இந்த மேடை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அமைதியா, ப்ளசண்டா, எல்லாருமே ஒரு பாசிட்டிவா, ஒரு அன்பா பேசுறாங்கல்ல. சமீபத்துல ஒரு மேடையில பார்த்துருக்காங்க, ரொம்ப அநியாயமா திரும்ப mysskin பேசணும். அவ்வளவு வல்கரா பேசணும் அவசியமே கிடையாது. இயக்குனர் தான் என்ன வேணா பேச முடியாது. அந்த மாதிரி ரொம்ப வீடியோ பார்த்தேன், ரொம்ப நம்மளுக்கு தலைக்குனிவா இருந்துச்சு. tamil cinema வந்து இந்திய சினிமால வந்து ஒரு பெரிய மதிக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கு tamil cinema. tamil cinema இயக்குநர்கள் மட்டுமல்ல, தொழில்நுட்ப கலைஞர் அனைவரையும் வந்து இந்திய சினிமா லெவல்ல ஒரு பெரிய மதிக்கக்கூடிய இடத்துல இருக்காங்க. அதே மாதிரி இந்த மேடை இருக்குல்ல, தென்னிந்தியாவில இருந்து மட்டும் இல்ல, இந்தியா முழுவதும் வந்து இந்த மேடையில அமர்ந்து பேசிட்டு போயிருக்காங்க. எவ்வளோ functions, audio launch, trailer release, success meet, இந்த மாதிரி. அந்த மாதிரி மேடையில வந்து எவ்வளோ பத்திரிகையாளர்கள் நண்பர்கள் இருக்கீங்க, நீங்கெல்லாம் பெண் பத்திரிகையாளர் இருக்கீங்க, நம்ம நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அங்கே வந்துட்டு மோத்தாங்கம்மான்றது பேசிக்கிங்க, வெளியே பேசிக்கிங்க. ஒரு மேடை நாகரிகம் ஒன்றும் இல்லையா? என்ன வேணா பேசுறதா? அவ்வளோ புக்கு படிச்சிருக்கீங்கன்றீங்க, அவ்வளோ படங்களை பார்த்துருக்கோம், உலக படங்களை பார்த்துருக்கீங்கன்னு சொல்றீங்க, அவ்வளோ உலகம் பூரா புக்ஸை படிச்சிருக்கேன்றீங்க. அப்புறம் என்ன அறிவு இருக்கு உங்களுக்கு? குறைந்தபட்சம் நாகரிகம் வேணாமா? ஒரு மேலே பேசுற பேச்சா? உங்களுக்கு பெண் குழந்தை இருக்கு, எல்லாத்துக்கும் பெண்க, எனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கு, ஸோ எல்லாத்துக்கும் இருக்காங்க. ஸோ மேடை நாகரிகம்ன்றது ரொம்ப முக்கியம். இந்த மேடை எவ்வளோ நாகரிகமாக சொல்லிருக்காங்க. யாராவது தப்பான வார்த்தை அதெல்லாம் கிடையாது.